தமிழ்நாட்டில் ஒருத்தர் சொன்னார், இனிமே ஜென்மத்துக்கும் பிஜேபியோட கூட்டணி கிடையாது, பேச்சுவார்த்தை கிடையாதுன்னு. அந்த ஒரு கமிட்மெண்ட் வந்து உடஞ்சி போச்சு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரீசெண்டாக ஏடிஎம்கேக்கும் பிஜேபியும் அலையன்ஸ் வச்சுட்டாங்க. இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பேசுவோம். இதில் நமக்கு நிறைய கன்சர்ன்ஸ் இருக்குது. அஸ் நம்ம ஓட்டு போடுறோம் தமிழ்நாட்டில் இருக்கிறதுனால. அமித்ஷா வராரு, நேராக போய் தமிழிசையை பார்க்குறாங்க, துக்ளக் ஆசிரியர் வந்துட்டு மூர்த்தியை பார்க்குறாங்க. அதோடு நேராக ஹோட்டலுக்கு வராரு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்துட்டு, அதாவது ஏடிஎம்கேவுடைய பொதுச் செயலாளர், அவர் நேராக வராரு. அப்புறம் அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாங்க. இந்த இடத்துல என்ன நமக்கு கன்சர்ன் அப்படின்னா, நீங்கள் எடப்பாடி அவர்களுக்கு என்ன மரியாதை கொடுக்குறீங்கிறத தாண்டி ஏடிஎம்கே அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கட்சி, மிகப்பெரிய ஆளுமை இருந்த இடம், அந்த பொதுச் செயலாளருக்கு என்ன மரியாதை கொடுக்குறீங்கன்னு மேட்டர். நீங்கள் இண்டிவிஜுவலாக ஒருத்தருக்கு மரியாதை கொடுங்க, கொடுக்காம போங்க. நீங்கள் தமிழிசை வீட்டுக்கு அவங்க வீட்டுக்கு போக தெரியுது, மூர்த்தி அவங்க வீட்டுக்கு போகிறீங்க. ஆனால் எடப்பாடி அவர்கள் வீட்டுக்கு அட்லீஸ்ட் ஒரு மரியாதைக்காக போயிட்டு நேராக ஹோட்டலுக்கு வந்தீங்கன்னா நாங்கள்லாம் கலந்து யோசித்து ஒரு முடிவு எடுக்கிறோம்னு சொல்லலாம். அது நடக்கலை. இந்த இடத்துல தான் வந்து இந்த கட்சியெல்லாம் வளர்த்தாங்கல்ல, யார், எம்ஜிஆர், ஜெயலலிதா அவங்கெல்லாம் நமக்கு கண்ணுக்கு முன்னாடி பாகுபலின்னு தெரியுறாங்க. ஆனால் எடப்பாடி பாவம் இத்தினூண்டு ஆளாக இருக்கிறாரு. அவர் இதெல்லாம் வந்து உணர்றாருன்னு தெரியல. ஏன்னா அந்த கட்சி, அந்த கட்சியுடைய மரியாதை, அதுக்கான வாக்கு சதவீதம், அந்த பொதுச் செயலாளர் அப்படிங்கிறவுடைய தைரியமான ஒரு போக்கு, இதெல்லாம் அவருக்கு தெரியாத தெரியல. அது எல்லாத்தையும் அடமானம் வச்ச மாதிரி ஆயிடுச்சு. சரி, அதுக்கு பிறகு வர்றாங்க, வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாங்க, என்டிஏ கூட்டணியுடைய தலைவராக இவர் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா அவர்கள் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. யார்? எடப்பாடி அவர்களை. அவர் அமைதியாக இருக்கார். அந்த முழு டிஸ்கஷனில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி அவர்கள் பேசியிருக்கவே மாட்டார். ஒரு தலைவர்னு சொல்கிறீங்க, அந்த கூட்டணி தலைவருங்கிறீங்க, ஒரு வார்த்தை கூட பேசலை அவர். இவர் தான் பேசிகிட்டே இருப்பார், இவர் தான் டிக்டேட் பண்ணி எல்லாம் செய்வார். இது ஓகே. அடுத்த சண்டை என்ன வரும்னா, ஏன் இந்த கூட்டணி திடீர்னு வந்துச்சு, இது ரொம்ப நேச்சுரலான கூட்டணியா அப்படின்னு கேட்டிங்கன்னா, டிஎம்கே காங்கிரஸ் கூட்டணி எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது, அது பிரேக்கே ஆகலை அப்படின்னா வேறு ஆப்ஷனே கிடையாது, இதுதான் கூட்டணி. இதற்கு முன்னாடி எலெக்ஷன் என்ன பண்ணார் அண்ணாமலை அவர்கள், நாங்கள் தனித்து நாங்கள் ஒரு கூட்டணி ஃபார்ம் பண்ணுறோம்னு சொல்லிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியோட மூலம் சேர்ந்துட்டு ஒரு 15% வாக்கு ட்ரை பண்ணார். அப்போ ஏடிஎம்கே தனியாக இருக்குது. ஸோ இவங்க எல்லாமே ஸ்ப்ளிட்டாக இருந்துட்டாங்க அப்படின்னா டிஎம்கேக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதான் இங்கே எல்லாருமே பார்க்குறது. அப்படி இருக்கக்கூடாது, இந்த தடவை நம்ம ஏடிஎம்கே பிஜேபி சேரணும்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்தாங்க. அதில் அண்ணாமலைக்கு கன்சர்ன், அவர் வந்து நான் பண்ண மாட்டேங்கிறாரு, அவரை அந்த தலைவர் பதவின்னு எடுக்கிறாங்க. உடனே இது ஒரு சாதனையாக வந்து ஏடிஎம்கேயோட மினிஸ்டர்ஸ் எல்லாம் பேசுகிறாங்க. இது சாதனையானு எனக்கு தெரியல. இவ்வளோ பெரிய கட்சியினுடைய தலைமை பொறுப்பு, அது மரியாதை, ஏகப்பட்ட கோட்பாடு, கொள்கையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் நம்ம விட்டுட்டோம். இது ஒரு சாதனையாக பேசுகிறாங்க. நாங்கள் பார்த்தீங்களா பிஜேபியுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களை தூக்கிட்டோம், அதுக்கு பிறகு நாங்கள் கூட்டணிக்கு ஒத்துக்கிட்டோன்னு. ஃபஸ்ட்டு நீங்கள் கூட்டணிக்கே ஏன் ஒத்துக்கிட்டீங்கிறது தான் இங்கே கொஷின். அப்படி ஒத்துக்கிட்டாலும் அதுக்கான மரியாதையோடு இருந்தீங்களாங்கிறது அடுத்த பிரச்சனை. ஆனால் இப்போ அமித்ஷா அவர்கள் வந்தப்போ என்ன நடக்கிறது, என்ன நினைக்கிறாரு, அவன் நம்ம அவர் வந்து நமக்கு தெரிஞ்சவர் தான்ப்பா, ஏடிஎம்கேவுடைய ஓட்டு நம்ம ஓட்டுங்கிற மாதிரி அவங்க சூழ்ந்துட்டாங்க. ஸோ இது நல்லா நுட்பமாக நீங்கள் இந்த அரசியலை பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் எந்த தேசிய கட்சியுமே ஆளுமை பண்ணியிருக்கவே மாட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 60 வருஷமாக ஏடிஎம்கே டிஎம்கே டிஎம்கே ஏடிஎம்கே தான். அந்த மாநில கட்சிகள் ஸ்ட்ராங்காக இருக்க இருக்க தேசிய கட்சிகள் உள்ள வர முடியாது. என்னைக்கு மாநில கட்சியில் ஒன்று உடையுதோ, ஒன்று செயலிழக்குதோ, அந்த இடத்துல அப்படியே தேசிய கட்சிகள் வந்து ஊடுருவ ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் தேசியத்துக்கு வேணால் அவங்க நினைக்கிற மாதிரி ஒரு பாதுகாப்பு இருக்கலாமே, மாநிலத்துக்கு பாதுகாப்பாக இருக்குமா எனக்கு தெரியல. அதுதான் நடக்குது. அதற்கு இடம் கொடுத்துட்டாரோ எடப்பாடி த்ரூ ஏடிஎம்கேல அப்படிங்கிறத நம்ம கன்சர்ன். இப்போ இந்த கூட்டணினால ஜெயிச்சிருவாங்களா, டிஎம்கே தோக்கடிச்சிருவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கான அடுத்த கட்டம் இது வந்து திமுகவுக்கு ஒரு ப்ரெஷர் இருக்கும். ப்ளஸ் விஜய்னு ஒருத்தர் வந்திருக்காரு இல்லையா, விஜய் என்ன நினச்சாரு, நம்ம ஏடிஎம்கேட ஜாயின் பண்ணலாம் நினச்சா அந்த கனவு பலிக்காமல் போயிடுச்சு. இப்போ ப்ரெஷர் யாருக்குன்னா விஜய்க்கும் திமுகவுக்கும் தான். இந்த ஓட்டை எப்படி இவங்க கன்சல்டேட் பண்ணுறாங்கிறது அடுத்தது நம்ம பார்க்கணும். ஸோ இந்த ப்ரெஷரில் எனக்கு தெரிஞ்சு இப்பயும் சொல்கிறேன், டிஎம்கே ஜெயிக்கிறதுக்கு 70% வாய்ப்பு இருக்குது. 30% தான் ஏடிஎம்கே கூட்டணி, அதாவது பிஜேபி கூட்டணி. ஆனால் அமித்ஷா அவர்கள் இன்னும் என்ன பிளான் பண்ண போகிறான்னு தெரியல, இன்னும் என்ன செய்ய போகிறான்னு தெரியல, எவ்வளோ கட்சிகள் உள்ள வரப்போகுதுன்னு தெரியல, எவ்வளோ அலையன்ஸான கமிட்மெண்ட்ஸ்லாம் கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல. அதை பேஸ் பண்ணி தான் இந்த கூட்டணி போகுமா போகலையாங்கிறது தெரியும். நம்மளை பொறுத்தளவுக்கு என்னதான் இருந்தாலும் இது வந்து ஒரு பெரிய சறுக்கல் தான் ஏடிஎம்கேக்கு. அவருக்கு வாய்ப்பு கொடுத்ததே சரியானுங்கிற அளவுக்கு போயிடுச்சு இப்போ. ஏன்னா அந்த கட்சியினுடைய வரலாறு அவ்வளோ பெரிய வரலாறு, அது இன்றைக்கி சிதைந்து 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 கிடக்குது. இது எப்படி தெரியுமா இருக்குது, ஐபிஎல் மேட்ச்சில் தோனி வந்து எப்படி இருந்தார், இன்றைக்கி தோனியை பாவமாக பார்க்குறோம். அந்தந்த வயசில் அவ்வளோ ரிட்டையர்ட் ஆகி போயிருந்தாங்கன்னா இந்த கவலை வந்திருக்காது. அந்த மாதிரி ஏடிஎம்கே வந்து அந்தந்த டயத்தில் அந்தந்த ரைட் தலைவர் இருந்தாங்கன்னா அதுக்கு அவ்வளோ பெருமையாக இருந்திருக்கும். இன்றைக்கி தோனி எப்படி பேட்டை வச்சுக்கிட்டு விளையாட தெரியாமல் உள்ள உட்காந்துருக்காரோ, அந்த மாதிரி ஏடிஎம்கேவுடைய பொதுச் செயலாளர் வந்துட்டு எப்படி கட்சியை கொண்டு போகிறதுன்னு தெரியாமல் இருக்கிறாரு. பாவமாக இருக்குது.